Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இபிஎஸ் அவர்களுக்கு சுற்றி சுற்றி வந்து ஒரு கத்தி முனை இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், சசிகலா அவர்கள் ஒரு பக்கம், புதுசாக செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பக்கம், ஆல்ரெடி இந்த பழைய கத்திகள்லாம் வந்து ஒரு பக்கம். இதெல்லாம் எப்படி இந்த கத்தி முனைகள்லாம் இபிஎஸ்ஸை நோக்கி மட்டுமே வருது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் இபிஎஸ் இடம் வந்து அந்த கட்சியை வந்து ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பல சிக்கல்களை வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து சந்திச்சாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சுமூகமாக தான் வந்து டிடிவியுடனும் சரி சசிகலாவுடனும் சரி ரொம்ப சுமூகமாக தான் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து இருந்தார். இப்போ ஏன் முரண்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஓபிஎஸ் மட்டும்தான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. இந்த ஓபிஎஸ்ஸை தூண்டி விடுறது யாரு, செங்கோட்டையனை தூண்டி விடுறது யாரு, சசிகலா டிடிவியும் தூண்டி விடுறது யாரு அப்படின்னு வந்து பார்த்தோங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த கேள்விக்கு வந்து கடைசியாக வந்து நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ சசிகலாவுடன் ரொம்ப இணக்கமாக இருந்துட்டு ஏன் வந்து சசிகலாவே வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து எதிர்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ சொன்னோம் ஓபிஎஸ் அவர்களால் தான். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் அப்போ வந்து பிரிஞ்சு வந்து சென்றிருந்தார், தர்ம யுத்தம்லாம் வந்து நடத்திருந்தாரு. நீங்கள் சசிகலாவை விட்டு இது பண்ணாங்கன்னா நான் மறுபடியும் வந்து அதிமுகவில் வந்து இணையறேன், என்னுடைய ஆதரவாளர்களுக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தாங்கன்னா அவங்க அவங்களுடைய பதவி அவங்க அவங்களுக்கு கொடுத்துடணும், ஏன்னா என்னை நம்பி வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளுக்கு வந்து கட்சி வந்து ரொம்ப முக்கியம், ஆட்சியோட, அதாவது இபிஎஸ் பொறுத்தளவுக்கு ஆட்சியோட கட்சி வந்து ரொம்ப முக்கியம். ஆட்சி வந்து இப்போ இல்லைன்னா கூட அடுத்த வாட்டி வந்து ஆட்சி பிடிச்சிடலாம், ஆனால் அந்த கட்சியை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் அந்த ஒரு காரணத்தாகவே வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ள நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஓபிஎஸ் தான் வந்து சசிகலா அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஒதுக்கி வச்சாரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அது கடந்த காலங்களில் எல்லாருக்குமே அது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை அவ்வளோ வந்து தரைக்குறவாக பேசுகிறாரு அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க வந்து இது திட்டமிட்டு யாரோ வந்து இவரை தூண்டி விடுறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அதாவது ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி நான் அதிமுகவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவேன் எல்லாமே சொல்லிட்டு திடீர்னு வந்து இவர் வந்து திடீர்னு வந்து நான் வந்து கூட்டணியிலேருந்து விலகிறேன், அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி வந்து ஒரு அறிவிப்பு வந்து அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து உடனே ஓபிஎஸ் வந்து ஆதரிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம்னா செங்கோட்டையன் வந்து கோல் வந்து போடுறாரு. என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து நம்ம ஒன்றிணையணும், அதாவது பிரிஞ்சவங்க எல்லாருமே பிரிஞ்சவங்க யார் முக்கியமான பிரிஞ்சவங்க, இந்த இந்த சில்லறை சில்லறை எல்லாம் விட்டுருங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் வந்து மறுபடியும் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. செங்கோட்டையன் அவர்கள் தன்னிச்சையாக வந்து அவர் பேசுனதுனால ரொம்பவும் வந்து கோபமடைந்த இபிஎஸ் அவர்கள் அவருக்கு வந்து பதவி, அதாவது அவருடைய முக்கிய பொறுப்புல இருந்து எல்லாமே வந்து நீக்கியிருந்தாங்க. இந்த விஷயங்கள் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு கண்டன குரல் மாதிரி வந்து அவர் பேசியிருந்தாரு. என்னன்னா பத்து நாளுக்குள்ளே இதை வந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல இபிஎஸ் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொன்னாங்க கூட சரிங்க, இப்போ இபிஎஸ் மாதிரியே வந்து வேற ஒரு கட்சி தலைவர் இபிஎஸோட நிலைமையில இருந்தா அப்படின்னா அவங்கன்னா கூப்பிட்டு செங்கோட்டையனை மொத்தமாக கொடுத்து அமைச்சிருப்பாங்க. அந்த போஸ்டிங்கில், அதாவது அந்த பொதுச் செயலாளர் பதவியில் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதை தான் வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ முதல்வர் ஸ்டாலினே அப்படி இருந்தால் கூட இப்போ அது மாதிரி வந்து ஒரு கட்சி இதோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணா அப்படின்னா வந்து வாப்பா பரவாயில்ல அப்படின்னு நான் வந்து சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அடிப்படை உறுப்பினர்லேருந்தே தூக்கியிருப்பாங்க. ஆனால் இவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கட் அந்த பொறுப்பை மட்டும்தான் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாராங்காட்டியும் அவரை கட்சியை விட்டுலாம் இது வரைக்குமே வந்து நீக்கியதே இல்லை. கட்சி கடந்த காலங்களில் எப்படிலாம் வந்து கட்சியை உடைக்கலாம்னு சொல்லிட்டு, அதாவது எதிர்கட்சியாக இருந்தால் திமுக நினைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்படி இந்த விஷயங்கள் வந்து திமுக தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது அப்படின்னா, டிடிவி தினகரன் அந்த நேரத்தில் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களை வந்து வெளியே கூட்டு போயிருந்தார் அதிமுகவை உடைக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து வந்துட்டாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட பதினாறு எம்எல்ஏக்கள் வந்து வெளியிலேயே வந்து இருந்தாங்க. முட்டி மோதி பார்த்து அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த பதினாறு தொகுதியிலையும் வந்து பார்த்தோம்னா மறுபடியும் வந்து ஒரு தேர்தலை வச்சு அது கிட்டத்தட்ட கணிசமான எம்எல்ஏக்களை வந்து அதிமுக பெற்று மறுபடியும் வந்து நாலு வருடம் ரெண்டு மாதம் வந்து இபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருந்தார். எல்லாருமே நீங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னா, இபிஎஸ் அவர்கள் இருந்த அந்த நாலு வருடம் ரெண்டு மாதம் வந்து பொன்னான வந்து வருடங்கள் அப்படின்னு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த திமுக ஆட்சியில இந்த விலைவாசிகள், வீட்டு வரி, சொத்து வரி, கரண்ட் பில் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து இருக்கு. இது மாதிரி எல்லாமே வந்து திமுக ஆட்சியில் தான் வந்து இப்போ இது மாதிரி இருக்கு. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த டைம்ல, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது கட்சியும் பார்த்துக்கிட்டு ஆட்சியும் பார்த்துக்கிட்டு மக்களையும் எந்த அளவுக்கு வந்து அரவணைக்கணுமோ, என்ன விஷயங்கள் அப்படின்னா கொரோனா டைம்ல விலைவாசியும் ஏற்றக்கூடாது, மக்களும் வந்து எந்த பாதிப்பு அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எல்லாருமே இப்போ சொல்லக்கூடியது என்னன்னா, பா எடப்பாடி பழனிசாமியே ஓகே தான்பா அப்படின்னு வந்து இப்போ இருக்கிற மக்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற இடம் எல்லாமே அவ்வளோ வந்து கூட்டம் வந்து கூடுது. அந்த கூட்டம்லாம் ஓட்டாவாதன்றது வந்து ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் வரவேற்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்ன வரவேற்பு அப்படின்னா, ஐயா ஸ்டாலினுக்கு நீங்களே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மக்கள் மனசில் ஆழமாக வந்து பதிஞ்சு போச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த இடையில வந்து பார்த்தோம்னா மறுபடியும் வந்து ஓபிஎஸ் அவர்கள் நிறைய வந்து கேஸை போட்டுட்டு அடிக்கடி கோர்ட்டுக்கு இழுத்துட்டே இருந்து இந்த ஓபிஎஸ் அவர்கள் மறுபடியும் வந்து இவரை வந்து கட்சியில் சேர்த்துக்கலாமா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்தையே வந்து வந்து அடித்து வந்து நொறுக்குனாரு. இதெல்லாம் யார் சொல்லி செஞ்சார்? திமுக சொல்லி தானே செஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இவரெல்லாம் எப்படி கட்சியில் சேர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. டிடிவி துரோகி அப்படின்ற விஷயங்களையும் வந்து நாசுக்கா வந்து சொல்றாரு. டிடிவி துரோகி அப்படின்ற விஷயங்கள் அதான் பதினாறு எம்எல்ஏக்களை வெளியே கூட்டு போனார் தெரியுங்களா? அப்போ வந்து நம்ம திமுக எதிர்ப்பு, நம்மளுடைய அதிமுக ஆட்சி இருக்கணும் அப்படின்னு இருந்தா இது மாதிரி வந்து அவர் போயிருப்பாரா அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து பேசப்படுது. இன்னைக்கு கூட அவர் சொல்ற விஷயங்கள், டிடிவி சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, டிடிவி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், திமுக மறுபடியும் வரவே கூடாது அப்படின்றது மட்டும்தான் அவங்க வாயில் வருது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் இபிஎஸ் அவர்களுக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு மட்டும் இருக்குதுங்க. இபிஎஸ் அவர்கள் வந்து இந்த முதல்வர் வேட்பாளராக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. அந்த வார்த்தைகள் டிடிவியுடன் வார்த்தைகளாக இருந்தாலுமே வந்து இந்த வார்த்தை தான் வந்து பார்த்தோன்னா ஓபிஎஸ், சசிகலா எல்லாமே வந்து இவருடைய வார்த்தைகள் மாதிரி தான் வந்து பேசுகிறாரு. இருந்தாலும் கட்சி வட்டாரத்தில் சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த பதவி, அதாவது சசிகலா அவர்கள் என்னுடன் வந்து இந்த பதவி கொடுத்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு வந்து கட்டுக்கோப்பாக என்னால் வச்சிருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா மறைந்து இப்போ எட்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. இந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு அப்படின்னா அவரால் மட்டும்தான் இது வந்து முடிஞ்சுது. சீனியர் செங்கோட்டையன் அவர்கள்ட்டே கொடுத்துருந்தோம் அப்படின்னா கட்சி இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் அவர்கள் கட்டுக்கோப்பாக இருந்திருக்காது. ஆனால் சின்ன பின்னமாக இருக்கிறதுக்கு ரொம்பவும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, இது எல்லாமே ஒரு சர்க்கிள் மாதிரி தான், அதாவது ஒரு வட்டம் மாதிரி தான். இந்த வட்டத்துக்குள்ளே வந்து எப்படின்னா அந்த வட்டம் வந்து தானாக சுத்தாது. அந்த வட்டத்தை வந்து சுத்த வைக்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக அப்படின்றது தான் வந்து சொல்லப்படுது. இந்த திமுகவில் அந்த வட்டம், அந்த மைய புள்ளி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து சொ தெரியல. ஆனால் இதுதான் வந்து பல விஷயங்கள் வந்து அரசியல் விமர்சகர்கள்ட்டையும் சரி, டெபேட்லேயும் சரி, இந்த விஷயங்கள் தான் வந்து பேசிட்டே இருக்காங்க. அதிமுக தான் அடுத்த ஆட்சி அமையும் அப்படின்ற ஒரு நிலையில இப்போ வந்து கரெக்டாக வந்து கேம் சேஞ்சர் மாதிரி திமுக இவங்களை எல்லாருமே வந்து தூண்டி விட்டு அதிமுகவுக்கு இப்படி கத்தி முனையை அப்படி வச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஒரு கோபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கிற நிறைய விஷயங்கள் எப்படி அப்படின்னா, சரிங்க டெல்லியில் அமித்ஷாவே போய் சந்திக்கிட்டோம், அவர் வந்து எப்படின்னா கூட்டணி குறித்து பேசுவார், நம்ம என்னெல்லாம் வந்து வாக்குறுதிகள் கொடுக்கலாம், நான் அது மாதிரி வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் வந்து எங்களுக்கு நிறைவேற்ற முடியும், ஏன்னா ம மத்தியில் அவங்க தானே இருக்கிறாங்க, திடீர்னு ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்துட்றாங்க அப்படின்னு வச்சுங்க, என்னென்ன வாக்குறுதி மக்கள்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் கூட பேசலாங்க. ராத்திரி ஃபுல்லாக வெளியே உட்காந்து இந்த திமுக மீடியா அவர் எங்கே போகிறாரு எங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதே தான் வேலை. எங்களை உளவு பார்க்குறது தான் இந்த திமுக மீடியானுடைய வேலையே. எங்க பாத்ரூம் போனால் கூட வந்து அண்ணா எங்கே போனார் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இது பண்ணுறாங்க. அதிமுகவை சுற்றி சுற்றி ஒரு போர் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் இந்த திமுக மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிச்சிட்டா அப்புறம் இருக்கு அப்படின்னு மட்டும் அதிமுக வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. இந்த துரோகிகளை அதிமுகவை அழிக்கணும் அப்படின்ற இந்த துரோகிகளை மீண்டும் கட்சிக்குள்ளே இணைச்சிக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர் மறுபடியும் உள்ளே சேர்த்துக்குவாரா சேர்த்துக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில், அதாவது அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் சொன்ன அளவுக்கு மக்களாகிய நம்மகிட்டே வந்து அதை சொல்கிறாரு, அதாவது தொண்டராகிய நம்மகிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த துரோகிகளை வந்து உள்ளே சேர்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி. அப்போது நான் வந்து ஒரு தொண்டனா அங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது ஐயா வேண்டாங்க ஐயா அப்படின்னா என்னுடைய வாயில கண்டிப்பாக வரும். அது மாதிரி தான் பலருடைய எதிரொலியும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவை வீழ்த்திட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய அசுர பலத்தை காட்டுவாரா என்னன்னு சொல்லிட்டு நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.